காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 186. செலவில் சாஸ்திரோக்தம். வயசு விஷயத்தில் சாஸ்திரோக்தமாக பண்ணுவதற்கு முன்னால் பண விஷயத்தில் சாஸ்திரோக்தமாக பண்ணுவதற்காகவாவது இப்போதே ஆரம்பித்து விட வேண்டும். முன்னேயே சொன்னாற்போல் சாஸ்திரப்படி விவாகம் என்பது பணத்தை பற்றிய விஷயமில்லை. வேறொன்றும் சாஸ்திரோக்தமாக பண்ண நமக்கு மனசோ தைரியமோ இல்லாவிட்டாலும் கல்யாணத்தை இக்கனாமிக் ப்ராப்ளமாக பண்ணாமல் இது ஒன்றையாவது சாஸ்திரப்படி வெகு சிக்கனமாக நடத்த பார்க்கலாம். விவாகம் என்பது சந்தியாவந்தனம் மாதிரியான செலவில்லாத ஒரு வைதிக கர்மாதான். இதில் நூதன தம்பதிக்கு புது வஸ்திரம் நூலே போதும். தங்கத்தில் லேசாக திருமாங்கல்யம், ரொம்பவும் நெருங்கின பந்துக்களை மட்டும் அழைத்து சாப்பாடு போடுவது, முகூர்த்த சமயத்தில் ஒரு மங்களவாத்திய சத்தம் கேட்க பண்ணி அதற்காக ஏதோ கொடுப்பது, வாத்தியார் தட்சிணை ஆகியவற்றை மட்டுமே செய்தாலே போதும். இது பூரணமாக சாஸ்திர சம்மதமானதுதான். இப்படி பண்ண ஒரு குமாஸ்தாவுக்கும் முடியாமல் போகாது. பணம் கொழித்தவர்களும் கூட தடபுடல் பண்ணாமல் இப்படி சிக்கனமாகவே பண்ண வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பண்ணுகிற டாம்பிகம் மற்றவர்களுக்கு ஒரு கெட்ட முன்மாதிரியாகி விடுகிறது. ஆகையால் கச்சேரி, ஃபீஸ்ட் என்று தாங்கள் செலவிடக்கூடிய இந்த பணத்தை கொண்டு வசதியில்லாத ஒரு ஏழை பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும். இப்படி பண்ணினால் தண்ட செலவாக போகக்கூடியதை தர்ம கரன்சியாக மாற்றிக்கொண்டதாகும். ஒவ்வொரு பணக்காரரும் தம் பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணுகிற போதே செலவை கட்டுப்படுத்தி இன்னொரு ஏழை பெண் கண்ணை கசக்காமல் வழி திறந்து விடலாம். மாஸ் உபநயனம் மாதிரியே பல பேருக்கு ஒரு பொது இடத்தில் பொது செலவில் கல்யாணங்கள் நடத்த ஏற்பாடு செய்யலாம். இதனால் அவரவருக்கும் செலவு நிரம்ப குறையும். இப்போதெல்லாம் கல்யாண மண்டபங்களின் வாடகையே பாதி செலவை விழுங்கி விடுகிறது என்கிறார்கள். எத்தனை சின்ன கல்யாணமானாலும் இக்கால பிளாட் குடித்தனத்தில் வீட்டிலேயே பண்ண முடியாதுதான். அதனால் தர்மிஷ்டர்கள் ஒன்று சேர்ந்து வசதி இல்லாதவர்களுக்காக அங்கங்கே சின்ன சின்ன கல்யாண மண்டபங்கள் கட்டித்தர வேண்டும். கல்யாணம் என்றாலே வெட்கப்பட்டு கொண்டு ஓடின பெண்கள் அப்புறம் கல்யாணம் ஆகுமா ஆகுமா என்று வாய்விட்டு கதறுகிற பரிதாப நிலைமை ஏற்பட்டு இப்போது நிலைமை முற்றி கல்யாணமே இல்லாமல் உத்தியோக புருஷியாக சுயேச்சையாக இருக்கலாம் என்று ஏற்பட்டிருக்கிறது. இதனால் நம் பண்பாட்டின் ஜீவநாடியான ஸ்திரீ தர்மம் வீணாகி வருகிறது. நடக்கக்கூடாததெல்லாம் ஒவ்வொரு இடத்தில் நடந்து விடுகிறது. இதிலே வயிற்றெரிச்சல் என்னவென்றால் இந்த தப்புகளை திருத்தல் வேண்டும் என்ற வேகம் யாருக்கும் வராதது மட்டுமில்லை, சைக்காலஜி அது இது என்று சொல்லிக்கொண்டு இந்த தப்புகளையே விஸ்தாரம் பண்ணி அவற்றுக்கு சமாதானமும் சொல்லி கதைகள் எழுதி சினிமாக்கள் எடுத்து இதனாலேயே இதை நன்றாக அபிவிருத்தியும் பண்ணி கொண்டு வருகிறார்கள். கேட்டால் கேட்பதற்கே ஆளில்லை. எழுத்து சுதந்திரம், கல்பனை சுதந்திரம், கலா சுதந்திரம் என்பார்கள். சாஸ்திரத்தை தவிர எல்லாவற்றுக்கும் குடியரசு யுகத்தில் சுதந்திரம் ஏற்பட்டிருக்கிறது.
விவாகம் சாஸ்திரப்படி பொருளாதார விஷயம் இல்லை என்பதில் ஆரம்பித்தேன். எல்லாம் சரி. ஆனால் சாஸ்திரத்தில் 4 நாள் கல்யாணம் சொல்லியிருக்கிறதே, 4 நாள் விருந்து சாப்பாடு சத்திர வாடகை என்றால் செலவாகுமே என்கலாம். 4 நாள் கல்யாணத்தை பற்றி சொல்கிறேன். சாஸ்திரத்தில் தாரித்ரியம் உண்டாக்குவதற்காக கர்மானுஷ்டானங்கள் சொல்லப்படவில்லை. விவாகம் பண்ணுகிறது ஒரு நாள்தான். அப்புறம் 3 நாள் மாப்பிள்ளை தன் சொந்த வீட்டில் பிரம்மச்சரிய தீட்சையோடு இருக்க வேண்டும். அந்த காலத்தில் மேளம் வேண்டாம், நலுங்கு வேண்டாம். மாற்ற விரும்புகிறவர்கள் இப்படி மாற்றலாம். இதுதான் வாஸ்தவமான சீர்திருத்தம். பிள்ளையகத்துக்காரர் இதை செய்யலாம். ஒரு நாள் கல்யாணம் உங்கள் அகத்தில் செய்வேன், பாக்கி 3 நாள் எங்கள் அகத்தில் செலவில்லாமல் பண்ணுவேன் என்று சொல்லிவிடலாம். கல்யாணம் ஆன மறுநாள் கிரகஸ்தன் ஔபாசனாக்னியை தன் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அப்படி ஔபாசன குண்டத்தை எடுத்துக்கொண்டு வரும்போதும், வண்டியில் வைக்கும் போதும், நுகத்தடியில் மாடுகளை பூட்டும் போதும், வழியில் வைக்கும் போதும், மறுபடியும் வண்டியில் வைக்கும் போதும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் இருக்கின்றன. இப்பொழுது மந்திரோக்தமாகவே மோட்டாரிலோ ரயிலிலோ வைத்து கொண்டு வரலாம். அதனால் ஒரு தோஷமும் இல்லை. அந்த நாளில் பக்கத்து ஊர்களிலேயே சம்பந்தம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அதனால் ஔபாசன குண்டத்தை கொண்டு போவது சௌகரியமாக இருந்தது. அல்லது 4 நாள் கல்யாணத்தை இன்னொரு விதம் பண்ணலாம். இப்பொழுது கல்யாணம் நடக்கிற இடத்திலேயே பிள்ளையகம் என்று ஒன்று வைத்துக் கொள்கிறோமே, அங்கேயோ வாடகை அதிகமானால் யாராவது உறவினர் வீட்டிலோ 3 நாளும் பண்ண வேண்டியதை பண்ணலாம். யாரையும் சாப்பிடச் சொல்ல வேண்டாம். சம்மந்திக்கு கூட சாப்பாடு போட வேண்டாம். உபாத்தியாயருக்கு மட்டும் சம்பாவனை பண்ணினால் போதும். ஒரு நாளில் எல்லாவற்றையும் முடித்து விடுவது சாஸ்திர சம்மதம் இல்லை. விவாகத்துக்கு சம்வத்சர தீட்சை, அதாவது விவாகமாகி ஒரு வருஷம் பிரம்மச்சரிய நியமம், பிறகே சாந்தி கல்யாணம் என்கிற நிலைமை பிற்பாடு மாறி 4 நாளாவது இப்படி நியமத்தோடு இருப்பதாக ஏற்பட்டது. கழுதை கட்டெரும்பாக தேய்ந்து அப்புறம் கட்டெரும்பும் இல்லை என்று இப்போது நடப்பது போல் ஒரே நாளோடு தீர்த்துவிடக்கூடாது. 3 நாள் ஔபாசனம் நிச்சயம் செய்ய வேண்டும். தெலுங்கர்கள் கல்யாணத்தில் வது வரர்கள் வெள்ளை நூல் வஸ்திரத்தை மஞ்சளில் நனைத்து கட்டிக்கொள்ளுகிறார்கள். அது சிக்கனமாக இருக்கிறது. எத்தனை தனிகரானாலும் அதைத்தான் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று வைத்து கொண்டிருக்கிறார்கள். உத்தர தேசத்திலும் சாதாரணமாக சாமானிய வஸ்திரங்களைத்தான் பெண்கள் கட்டிக்கொள்ளுகிறார்கள். இங்கே நாமும் அப்படி செய்ய ஆரம்பிக்கலாம். பிரவேச ஹோமம் என்று விவாக காலத்தில் ஒன்று செய்வதுண்டு. இது வரன் தன் வீட்டில் பிரவேசிப்பதற்கு பண்ணுவது. விவாக அக்னியை எடுத்துக்கொண்டு போய் ஔபாசன ஹோமத்தை தன்னுடைய வீட்டில் அவன் பண்ண வேண்டும். அங்கே பண்ணுவதற்குத்தான் ஔபாசனம் என்று பெயர். சௌகரியத்தை உத்தேசித்தும் சாஸ்திர சம்மதமாகவும் நான் முன்னே சொன்னபடி பிள்ளையகத்தார் வந்து தங்கும் ஜாகையிலே செய்யலாம்.
கோயிலுக்கு போய் ஒரு நாள் கல்யாணம் பண்ணிவிட்டு வந்து விடுவது என்பது தப்பான காரியம். பார்ட்டி, ரேஸ் என்று செலவழிக்கிற பணக்காரர்களும் 4 நாள் ஒரு சாஸ்திரோக்த சடங்கு செய்ய பிடிக்காததாலேயே இப்போதெல்லாம் கோயிலில் போய் தாலி கட்டி ஒரு வேளையோடு முடிக்கிறார்கள். பணக்காரர்கள் அப்படி செய்ய ஆரம்பித்தால் ஏழைகளும் பின்பற்றி கெட்டுப்போவார்கள். நான் சொல்வதை அனுசரித்தால் 4 நாள் பண்ணுவதில் செலவு இல்லை. பெண் ரிதுமதியான பின் விவாகம், அதுவும் ஒரு நாள் கல்யாணம், மறுநாளே அவளை புக்ககத்துக்கு அழைத்து போவது என்பதில் ஏற்பட்டிருக்கிற இன்னொரு விபரீதம்தான் விவாகத்தன்றே சாந்தி கல்யாணம் என்பது. விவாகமானவன் திரிராத்திர தீட்சையோடு இருக்க வேண்டும் என்பது அத்தியாவசியம். அதாவது 3 நாட்களும் பூர்ண பிரம்மச்சரிய நியமத்தை அனுஷ்டிக்க வேண்டும். பிரம்மச்சரியம் 8 விதம். எப்போதுமே பிரம்மச்சரியம் இருக்க முடியாதவனும் சிற்சில தினங்களில் அந்த நியமத்துடன் இருக்கும்படியாக இந்த 8 விதிக்கப்பட்டிருக்கின்றன. அதமபட்சமாக கல்யாணமான முதல் 3 தினங்கள் இப்படி இருக்க வேண்டும். இதுவும் போய் அன்றே நிஷேகம் என்பது மகா தோஷம். மறுபடி மறுபடி சம்பந்திகளை கூப்பிடுவது, சாப்பாட்டுக்கு செலவழிப்பது, மேளத்துக்கு செலவழிப்பது என்று இல்லாமல் ஒன்றாக பண்ணிவிடலாமே என்று இப்படிப்பட்ட தோஷத்தை செய்கிறார்கள். சாஸ்திரத்தில் இல்லாத தடபுடல்களை கொண்டு வந்துவிட்டு அப்புறம் இவைகளை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக பெண்ணின் கல்யாணம் வரையில் பிள்ளையின் பூணூலை ஒத்தி போடுவது, கல்யாணத்தன்றே சாந்தி கல்யாணத்தையும் பண்ணிவிடுவது என்று முறைகெட்டு செய்து வருகிறோம்.